இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவில் நிர்வாகம் தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பிள்ளையார்பட்டி கோவில் விவகாரத்தில் தற்பொழுது உயர்நீதிமன்ற மதுரை கிளை தற்பொழுது இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் பாலகிருஷ்ணன், இந்த வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். உலக பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவில் அறங்காவலர் நியமனத்திற்கு இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் மற்றும் பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவில் நிர்வாகம் தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்யவும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் நிர்வாகம் அறங்காவலர் நியமனம் குறித்து திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அரிமளம் BRM குடும்பத்தைச் சேர்ந்த கண்ணன் என்பவர் தாக்கல் செய்த மனுவில், சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் அமைந்துள்ள அருள்மிகு கற்பக விநாயகர் கோயில் 1300 ஆண்டுகள் பழமையான கோவில். இந்த இது செட்டிநாடு சமூக நகரத்தார் சமூகத்தின் 20 குடும்பங்களால் மரபுரிமை அடிப்படையில் சுழற்சி முறையில் மாறி மாறி நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. 1973ஆம் ஆண்டு இந்து சமய அறநிலைத்துறை அங்கீகரித்த திட்டப்படி ஒவ்வொரு ஆண்டும் 2 குடும்பங்களில் இருந்து டிரஸ்டிகள் நியமிக்கப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. தங்கள் குடும்பம் கடந்த காலங்களில் தொடர்ந்து டிரஸ்டிகளாக இருந்து வந்துள்ளனர். இந்நிலையில் 2025-26ஆம் ஆண்டில் தங்களது குடும்பத்தின் முறை வந்துள்ளது. ஆனால் ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அவர்களால் கண்டவராயன்பட்டி சொக்கலிங்கம் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் அவருக்கு தெரிந்தவரை டிரஸ்டியாக சேர்த்துக்கொண்டு ஒவ்வொரு கூட்டத்திலும் இடையூறு மற்றும் அடாவடி செய்து தங்களது குடும்பத்தைச் சேராத சோமசுந்தரம் என்ற ஒருவரை டிரஸ்டியாக நியமிக்க முயற்சி செய்து வருகின்றனர். இது தவிர மேற்படி சோமசுந்தரத்தை நியமனம் செய்வதற்கு சிவகங்கை இந்து சமய அறநிலையத்துறை துணை ஆணையர் சட்டப்பூர்வமாக டிரஸ்டியாக அங்கீகரிக்கும் வரை எந்த நியமனமும் செய்யக்கூடாது என இடைக்கால உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். எங்கள் குடும்பத்தின் பிரதிநிதியாக என்னை 2025-26ஆம் ஆண்டிற்கான அறங்காவலரை அங்கீகரிக்க நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி GR Swaminathan முன்பு விசாரணைக்கு வந்தது. கோவில் நிர்வாகம் சார்பாக ஆஜராகி வாதிட்ட வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் சோமசுந்தரம் பெயர் சட்டத்துக்கு உட்பட தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் இதில் சட்டமீறுதல் இல்லை என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நீதிபதி GR Swaminathan பிறப்பித்துள்ள இடைக்கால உத்தரவில், தமிழ்நாட்டில் இந்த கோவில்தான் முறையாக இயங்குகிறது என நினைத்தேன், இதிலும் இப்படி நடப்பது வருத்தமளிக்கிறது. அறங்காவலர் நியமனத்தில் 18ஆம் தேதி வரை யாரையும் புதிய அறங்காவலராக நியமனம் செய்ய தடை விதித்து உத்தரவிட்ட வழக்கை ஒத்திவைத்துள்ளார் அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.